வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் ஐந்து வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் வடக்கு ஆந்திர பிரதேசம் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இது ஏற்கனவே காலை அறிக்கையிலே அறிவித்திருந்தோம். இதனிடையே தென்சீன கடற்பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய யாகி புயலும் ஆறாம் தேதி நாளை இரவு ஏழாம் தேதி அதிகாலை வியட்நாம் லாவோஸ் கடந்து செயலிழந்து மியான்மர் வழியாக வடகிழக்கு மாநிலங்களுக்குள் வந்து வங்கதேசம் வந்து வரக்கூடிய பத்தாம் தேதி மேற்கு வங்கத்தில் இரண்டு நிகழ்வுகளும், வங்கக்கடல் நிகழ்வும் தென்சீன கடலிலிருந்து வரக்கூடிய நிகழ்வும் ஒன்றிணைந்து மேற்கு நோக்கி நகர்ந்து ஒடிசா பீகார் அருகே உத்தரப்பிரதேசத்தில் மீண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. இதுதான் வானிலை வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வரை வரைக்குள்ள வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் உருவாகியிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடக்கு வடமேற்கு திசையில் ஒடிசா மற்றும் மேற்கு வங்கக்கரையை நோக்கி நகர்ந்து பத்தாம் தேதி வரை காத்திருந்து பத்தாம் தேதி கரை கடந்து புதிய நிகழ்வோடு இணையும். இதனால் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர பிரதேசத்தின் கடலோர பகுதி, தெலுங்கானா கூட பெருசாக இருக்காது, தெலுங்கானாவோட ஒரு சில இடங்கள்ல இருக்கும். வெப்பசலன இடிமழை பொழிவு போல இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் பெய்யாது. ஆனால் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையும் தூறல் வானிலையையும் ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேசத்துக்கு கடலோர பகுதிக்கு கொடுக்கும். ஆனால் தெலுங்கானாவின் வடக்கு பகுதி மற்றும் உள்பகுதியிலெல்லாம் பார்த்திங்கன்னா வட இந்தியாவோட உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் இந்த பகுதிக்கும் இதனால் மழை உண்டு. வெப்பசலன இடிமழை பொழிவு போல இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அங்கிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து வரக்கூடிய காற்று வங்கக்கடலிலே தெற்கு ஆந்திரா மற்றும் வடகடலோரம் வழியாக, தெற்கு ஆந்திராவில் தான், அதாவது திருவள்ளூர் முதல் வடகடலோரம் திருவள்ளூர் முதல் விஜயவாடா வரைக்கும் இடைப்பட்ட மசூலிப்பட்டினம் திருவள்ளூர் இடைப்பட்ட பகுதி வழியாக வங்கக்கடலிலே வர வடமேற்கு காற்று இறங்க, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை வழியாக மேற்கிலிருந்து வரக்கூடிய மேற்கு காற்று வங்கக்கடலில் இரு காற்றையும் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு கடற்பரப்பிலே மழை மேகங்களை உண்டாக்கி இன்று நள்ளிரவு நாளை அதிகாலை ஐந்தாம் தேதி நள்ளிரவு நாளை ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரத்தோட வட கடலோர வடக்கு பகுதி, வடக்கு கடலோர பகுதி அதாவது மரக்காணம் மற்றும் காஞ்சிபுரம், இந்த மா ராணிப்பேட்டை இந்த மாவட்டங்களுக்கு நாளை அதிகாலை லேசான மழை, நள்ளிரவுக்கு பின் நாளை அதிகாலை லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும். கடல்ல நல்ல மழைப்பொழிவு இருக்கும். இந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்துக்கு வடக்கே ஒடிசா கடலோரம் நீடித்திருந்தாலும் ஆண்டி கிளாக் வைஸில் சுழன்று கடல் காற்றை கொண்டு போய் ஒடிசாவில ஏற்றி மேற்கு காற்றை அந்த அதாவது நிகழ்விற்கு வடக்கு புறமாக கடற்காற்று உள்ளே நுழைய வடமேற்கிலிருந்து வரக்கூடிய தரைக்காற்று இரண்டும் ஏற்கனவே நடந்த நிகழ்வுல தெலுங்கானாவோட ஹைதராபாத்லையும் விஜயவாடாவிலையும் சந்தித்தது. அதே போல ஒரு சந்திப்பை ஒடிசாவிலேயோ ஆந்திர பிரதேசத்திலேயோ சத்தீஸ்கர்லேயோ ஏற்படுத்துவதற்கு சாதகமில்லை. காரணம், தென்சீன கடற்பகுதியை நோக்கி இந்த காற்று விரைந்து கொண்டிருக்கிறது. இதனால் சுழன்று உள்ளே வரவில்லை. ஆனால் தாழ்வு பகுதி தாழ்வு பகுதியாக இருக்கும். லேசான காற்று மட்டும் வந்தோம் ஆங்காங்கே ஆங்காங்கே கடலோரத்தில் ஒரு சாதாரண மழைப்பொழிவை கொடுக்கும். அதிக நீராவியை சுமந்து வரக்கூடிய காற்று உள்ளே வடக்கிலிருந்து கிழக்கிலிருந்து வடகிழக்கிலிருந்து நுழையாது. இன்றைக்கு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மேற்கு பகுதி, சாரி கிழக்கு பகுதி, சென்னை ஒட்டிய பகுதி, இங்கே மட்டும் நள்ளிரவுக்கு பின் அதிகாலையில் மழை இருக்கும். அதே போல் நாளை ஆறாம் தேதி இரவு ஏழாம் தேதி அதிகாலையும், எட்டாம் தேதி ஏழாம் தேதி இரவு எட்டாம் தேதி அதிகாலையும் வடகடலோரத்தை ஒட்டிய கடற்பகுதியில் இருக்கக்கூடிய மழை வடகடலோரத்திற்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஓரிரு நாள் அது புதுச்சேரிக்கும், ஒரு இரு நாள்னு சொல்ல முடியாது, ஒரு நாள் புதுச்சேரி, கடலூருக்கும் மயிலாடுதுறைக்கும் கூட கொடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு வரக்கூடிய மூன்று நாள் அதிகாலை நேரத்தில் மழை இருக்கும். லேசான மழை, பெரிய அளவில் பாதிக்கும் மழை அல்ல. அதே போல் கன்னியாகுமரியிலேருந்து நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் ஆங்காங்கே மழை இருக்கும். சாரல் மழை இருக்கும், லேசாக லேசாக, உள்ளே பெரிதாக இருக்க வாய்ப்பு இல்லை. இப்படி பத்தாம் தேதி வரை தமிழ்நாட்டில் இருக்க, பிறகு இரு நிகழ்வும் ஒன்றிணைந்து வட இந்தியாவில் தீவிரமடையும் போது தெற்கு காற்று நுழையும். வட உள் மாவட்டங்களில் அந்த மழைப்பொழிவை ஏற்படுத்தும். தெற்கு காற்று நுழைந்தாலே வடக்கே மேகங்கள் குவிக்கும். ஆக வட உள் மாவட்டங்கள், ஆந்திர பிரதேசத்தோட தெற்கு பகுதி, கர்நாடகாவோட உள்பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும்.
ஆக இருக்கக்கூடிய இப்பொழுது உருவாகியிருக்கக்கூடிய நிகழ்வால் வரக்கூடிய மூன்று நாள் அதிகாலை நேரத்தில் மட்டும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டுக்கு மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் சாரல் இருக்கும். அடுத்தது இது உள்ளே, அதாவது பத்தாம் தேதிக்கு பிறகு பதினைந்தாம் தேதி வரை இது வட இந்திய நிலப்பகுதிகளில் அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். எங்கேருந்துன்னா வடகிழக்கு மாநிலம் அசாம், மிசோராம் பகுதியில் நுழைந்து வங்கதேசம் நுழையும் பொழுதே அதீத மழைப்பொழிவு தொடங்கிடும். அதுக்கப்புடியே மேற்கு வங்கத்திலோட மத்திய பகுதி, பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் இடைப்பட்ட பகுதி, பாட்னா உட்பட, அதே போல் ராஞ்சி மற்றும் ச அதாவது சத்தீஸ்கரோட வடக்கு பகுதி, ஒடிசாவோட வடக்கு பகுதி, ஒடிசாவிற்கு வடக்கு பகுதிக்கும் அவ்வளோ பெருசாக இருக்காது. அது வரக்கூடியது மேற்கு வங்கத்தோட மத்திய பகுதி வழியாக ஒன்றிணைவது மேற்கு வங்கத்தோட மத்திய பகுதிக்கு மேற்கு புறம் பீகார், ஜார்க்கண்ட் பகுதி வழியாக உத்தரப்பிரதேச, மத்திய பிரதேசத்தில் மேற்கு நோக்கி பயணிக்கும். செல்லும் வழித்தடத்தில் நல்ல ஒரு அதி மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். பத்தாம் தேதியிலேருந்து பதிமூணு, பதினாலு, பதினைந்து வரைக்கும் அந்த மழைப்பொழிவு அந்த நிகழ்வால் தொடரும். பத்தாம் தேதியிலேருந்து தீவிரமடையும். முதல்ல நுழைவது வந்து தென்சீன கடற்பகுதி நிகழ்வு வந்து வடகிழக்கு மாநிலங்களில் வங்கதேசத்தில் கொடுத்து ஒன்றிணையும் பொழுது மேலும் தீவிரமடைந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ஒரு பதினெட்டாம் தேதி வரைக்கும் பெரிய மழை இருக்காது. இந்த வடகடலோரத்தில் ஏற்படக்கூடிய சாதாரண மழை, மேற்கு தொடர்ச்சி மலையில் ஏற்படுத்தக்கூடிய சாதாரண மழை, ஒரு நாள் கடலோரத்துக்கு கொடுக்கக்கூடிய மழை ஆங்காங்கே ஆங்காங்கே. மேலும் அடுத்த நிகழ்வு பதினெட்டாம் தேதிக்கு மேலே தான் உருவாகும். அதுதான் நல்ல மழை பொழிவு கொடுக்கும். பதினெட்டாம் தேதி நிகழ்வு கூட பெரிய அளவிலே பரவலாக கொட்டி தீர்த்து விடாது. அனைவரும் அனைத்து விவசாயிகளும் விதைப்பதற்கு எப்பொழுது வடகிழக்கு பருவமழைக்குள் பயிரை வளர்க்க வேண்டும் முன்பு நினைத்தார்கள். இப்பொழுது விதைத்தால் பயிர் வளர்ந்து பயிர் அறுவடை வந்து வடகிழக்கு பருவமழையில் சிக்கிக்கொள்ளும் என்று முடிவெடுத்தார்கள். இப்பொழுது விதைப்பதற்கு தண்ணீர் இல்லை, மழை இல்லை என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். மழை எதிர்நோக்கி காத்திருக்காமல் ஆற்று பாசனத்தை நம்பி நீங்கள் விதைக்கலாமே தவிர மழை இப்பொழுதைக்கு பரவலாக டெல்டாவில் பெய்யாது. ஒரு சில இடங்களில் எட்டில் அல்லது ஒன்பதாம் தேதி இருக்கலாம். அதுவும் எல்லா இடத்துக்கும் கிடைக்காது. ஒரு திக்கு ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கும். மழைன்னா இந்த மாத நான்காவது வாரத்திலிருந்து தீவிரமடையும். இருபத்தி எட்டுலேருந்து அக்டோபர் ஐந்து வரைக்கும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவை கொடுக்கும். இருபத்தெட்டுலேருந்து அக்டோபர் ஐந்து வரைக்கும். பிறகு அக்டோபர் பத்துலேருந்து நல்ல ஒரு தீவிரத்தை எட்டும் காற்று சுழற்சி மழையாக. அது வடகிழக்கு பருவமழை போலவே தோன்றும். ஆனால் அக்டோபர் பதினைந்தில் பதினெட்டிலிருந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கி அக்டோபர் இருபத்தி மூன்றிலிருந்து நல்ல ஒரு தீவிர வடகிழக்கு பருவமழையாக மாறி படிப்படியாக நவம்பர் டிசம்பரில் சிறப்பானதொரு மழை, சராசரிக்கு கூடுதலான மழை, லானினா அமைப்பும் நெகட்டிவ் ஐஓடியும் உருவாகிறது. அப்படின்னா வங்கக்கடல் வெப்பம் உயர்வு, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம் உயர்வு, தென்சீன கடற்பகுதி, தாய்லாந்து வளைகுடா பகுதி, பசிபிக் பெருங்கடல் ஆசிய பகுதியில் வெப்பம் உயர்வு என்பதனால் கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை நிகழ்வுகள் ஒன்றொன்றாக உருவாக்கப்பட்டு மழைப்பொழிவை படைக்கும், நல்ல மழைப்பொழிவு தரும். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் துல்லியமறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.